இயல் 3 நானிலம் படைத்தவன். இதுக்கான புக் பேக் 1 மார்க் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இயல் 3 நானிலம் படைத்தவன். போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் வீரம். போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் வீரம். கல்லெடுத்து என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கல் கூட்டல் எடுத்து. கல்லெடுத்து என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கல் கூட்டல் எடுத்து. நானிலம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நான்கு கூட்டல் நிலம். நானிலம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நான்கு கூட்டல் நிலம். நாடு கூட்டல் என்ற என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நாடென்ற. நாடு கூட்டல் என்ற என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நாடென்ற. களம் கூட்டல் ஏரி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் களமேரி. களம் கூட்டல் ஏரி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் களமேரி. ஸோ வானம்பாடி கவிஞர் முடியரசன். இவருடைய இயற்பெயர் வந்து துரைராசு. இவருடைய படைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா பூங்கொடி, வீரக்காவியம், காவியப்பாவை இப்படின்னு இருக்குது. ஸோ இது இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து பூங்கொடி இந்த காவியத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா வந்து 1966இல் தமிழ்நாடு அரசு பரிசு வாங்கியிருப்பார் பூங்கொடி அப்படின்ற படைப்புக்காக. புதியதொரு விதி செய்வோம், அது எல்லாமே வந்து இவருடைய படைப்புகள் தான்.